ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருக்கோயிலூரில் இருக்கக்கூடிய ஒரு பழம்பெரும் பிரசித்தி பெற்ற சிவாலயம் தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னிங்கன்னா, நியர் திருக்கோயிலூர்லேருந்து அரகண்டநல்லூரில் பச்சையம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அதுக்கு அருகிலேயே இருக்குது இந்த கோயில்.
வா போலாம்.
வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயில் தான். இந்த கோவில் வந்து ஏன் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், ஏன் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோயில் வந்து
ஒரு தடவை கல்யாணம் ஆன புதுசுல உங்க அம்மா பொங்க வைக்கிறப்ப வந்தோம், ஞாபகம் இருக்கா?
திருஞான சம்பந்தரால் பாடி திறக்கப்பட்ட கோவில். இந்த கோவிலோட அந்த ஃப்ரண்ட் கேட் வந்து திறக்கவே முடியலையா. திருஞான சம்பந்தர் வந்து பாடல் பாடி தான் இந்த கோயிலோட கேட்டு திறந்து இதில் இருக்கக்கூடிய அந்த புராணங்கள், அந்த ஓலைச்சுவடிகள் அதெல்லாம் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் இந்த தண்ணியில வீந்துற போகுது இதுங்க.
இந்த கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்றிருந்துச்சு.
ஆசிரியே அங்கேயே இருக்கலாம், வந்துடுறேன்.
ஏன்னா இதில் வந்து பஞ்சபாண்டவர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க இந்த கோவிலில்.
இங்கேயே உட்காந்துருங்க, வந்துடுறோம்.
ஏய் நீ ஏன் உக்காந்துரு?
இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பஞ்சபாண்டவர்களால் வந்து
ஆ
ஆ ஆமாம் ஆமாம்.
அடித்து ஒரு குளம் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் இதே ஊருங்களா?
அதை வந்து நீங்கள் போன வீடியோலேயே பார்க்கலாம்.
ம் சரி சரி.
அந்த வீடியோ பார்க்கணுன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் பார்க்கலாம்.
விளக்கு மட்டும் வாங்குங்க.
கோயில் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
விளக்கு வாங்கல் கொடுங்க.
ஸோ துர்க்கைக்கு விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எவ்வளோ ஒன்று?
ஸோ அதனால் நாங்கள் வந்து விளக்கு வாங்கினோம் துர்க்கைக்கு போடுறதுக்கு.
ஏழுங்க
இந்த கோவில் ரொம்பவே பழம்பெரும் கோயில். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஊரில் ரொம்ப கிட்டவே இந்த மாதிரியான சிற்பங்கள் இருக்கிறது இந்த கோவிலில் தான் நான் நினைக்கிறேன். எல்லா சிற்பமுமே ரொம்ப அழகாக இருந்தது.
கேள்விப்பட்டேன்.
இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரமண மகரிஷி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இங்கே வந்து தான் குழந்தை பருவத்தில் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
போதும் போதும். நான்
திருவண்ணாமலைக்கு ரமண மகரிஷி போகிறதுக்கு முன்னாடி திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு வந்து இங்கேயே இருந்து கொஞ்ச நாள் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட பாதம், அந்த பாத தலங்களை வந்து ஒரு இதில் இந்த கோவிலில் வந்து இருக்குது தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா அவரோட பாதம். கோவிலோட சிற்பக்கலை நம்ம பழங்காலத்து சிற்பக்கலை மாதிரியே தான் இருக்குது. நம்ம பெயிண்ட்லாம் அடித்து புதுசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் பழங்கால சிற்பக்கலை அந்த மாதிரி தான் இருக்குது. கட்டடக்கலை அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ஊர் கோயில்கள் வந்து பழங்காலத்தில் ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன தான் கோயில் கட்டினாலும் பழங்காலத்தில் இருந்த கோவிலோட சிற்பக்கலைகள் மாதிரி நீங்கள் இன்னுமே எங்கேயுமே பார்க்க முடியாது. பாருங்கள், நல்லா பெரிய பெரிய கல் ஃபுல்லாகவே வந்து கல் தான் உங்களுக்கு, அதில் தான் கட்டியிருக்காங்க.
ஆகட்டுமே.
கேட்டே பாருங்கள், ரொம்ப பெரிய கேட்டு. இந்த கோயிலுக்கு வந்து ரெண்டு வாசற்படி இருக்குது. இது வந்து பின் வாசல் படி, முன் வாசல் படி வந்து முன்னாடி பக்கமாக இருக்கும். நாங்கள் வந்து பச்சையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு இதுதான் கொஞ்சம் கிட்டையாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த சைடு வந்தோம்.
ஆ, இப்படியே போகணுமா? இப்படி தான் போகணுமா?
இது போனாதான் கீழே பாரு.
கோயில்களில் நிறைய செடிகளும் வச்சுருந்தாங்க. இன்னுமுமே ஆனால் இந்த கோயில்
என்னது கீழே?
கீழே பழனி விளையாடுது.
பராமரிக்கப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த கோவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை கோபுரம் வந்து தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம். நான் சொன்னேன்ல, இந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் திருவண்ணாமலையோட கோயில் வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரமண மகரிஷி இங்கேருந்து தான் திருவண்ணாமலை கோவில் கோபுரத்தை வந்து கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய செடிகள்லாம் வச்சுருந்தாங்க.
நாங்கள் பஞ்சபாண்டவர் குகையை பார்த்துட்டு வந்தோம்.
துளசி, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இது இந்த சினிமா தேட்டர்லாம் வச்சுருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு செடி தான் இது. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இது பேர் எனக்கு என்னன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
சரிடா.
ஆ,
கோவிலோட ஆலயங்களில் வந்து ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம் நீங்கள். என்னென்னா, எல்லா சாமி மேலே மட்டும் உங்களுக்கு வந்து சூரிய ஒளிப்படும்.
இது அழகு செடி தான்.
மற்றபடி கோயில் உள்ளே ஃபுல்லாகவே உங்களுக்கு இருட்டாகவே இருக்கும். சாமி மேலே மட்டும் சூரிய ஒளிப்படும். இந்த கோவிலில் விநாயகரும் ரொம்ப வித்தியாசமாக இருப்பார். வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனுமே ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்காங்க. சிவன் வந்து மேலே வந்து நாக நாகம் வந்து கொடையாக இருக்க மாதிரி இருக்குது. சிவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம்தான் பர்டிகுலராக இந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து திருவண்ணாமலை கோயில் கோபுரம் தெரியும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு சிற்பம் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில். இந்த இடத்துல வந்து பார்த்தா மொத்த திருக்கோயிலூரும் நல்லா தெரியுது. திருவண்ணாமலை தீபம் அன்னைக்கெலாம் இங்கேருந்து பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த கோபுரமும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த சிற்பம் தான் சொன்னேன், எப்படி இருக்குது பாருங்கள். பாதச்சுவடுகள்னு சொன்னால, ஸோ இது மேலே இருக்கிறது தான் பாதச்சுவடுகள்.
விளக்கு வாங்கினேன் எங்க உள்ள போய்
ஸோ அதுதான் வந்து ரமண மகரிஷியை வந்து ஞாபகப்படுத்துகிறதா சொல்கிறாங்க. கோவிலை சுற்றி வரும்போது பெருசாக நம்ம நினைக்கிறது கோவிலோட கட்டடக்கலை தான்.
நல்லா.
அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஊரில் இன்னுமுமே ஒரு ஆயிரம் வருஷ கோவில் மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் இன்னமுமே வந்து இந்த மாதிரியான கோயில்களை சேர சோழ பாண்டியர்கள் காலத்தை தவிர இப்போ யாராலையும் கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கவர்மெண்ட்டே நினச்சா கூட இந்த மாதிரியான கோயிலெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கட்ட முடியாது.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த இடம். இது வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சாலி அவர்கள் குளித்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. துரியோதனனுக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் நடுவில் போர், அதாவது வனவாசம் மேற்கொள்ளும்போது அவங்க அப்போ வந்து துரியோதனனுக்கு தெரியாமல் வந்து இங்கே மறைஞ்சிருந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த கோவிலோட சிறப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதிகாசங்கள்லேயும் காவியங்கள்லேயும் புராணங்கள்லேயும் சொன்ன மாதிரியான கோவிலாக இருக்குது. ஏன்னா பஞ்சபாண்டவர்கள் வந்திருக்காங்கங்கிறதே மிகப்பெரிய சிறப்பு. திருஞான சம்பந்தர் பாடல் பாடி திறந்த கோவில் அப்படிங்கிறது அதை விட சிறப்பு. ரமண மகரிஷி வந்திருக்காருங்கிறது அதை விட சிறப்பு. வலம்புரி விநாயகர்லேருந்து அஞ்சு தலை நாகம் கொண்ட சிவன் வரைக்குமே எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது.
எங்க எங்க ஈர்த்துக்கிட்டு அலையிறாரு பாரு.
பிரம்மருக்கு வந்து எங்கேயுமே ஆலயம் இருக்காது.
அது அவனுக்கு நேரம் கிடைக்காது அதிகமாக.
இங்கே வந்து பிரம்மனுக்குமே சிற்பம் இருக்குது. ரமண மகரிஷி, திருநாவுக்கரசர் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் நம்ம திருக்கோவிலூரில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம்தான்.
ஆமா.
நமக்கு இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். இன்னொன்று, இந்த சிவனுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்துல்லாய நாதர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். அரச மரமே பார்க்கல.
கொஞ்சம் முஸ்லீம் பேர் கலந்த மாதிரி வருது.
சரி வா, கோயிலுக்குள்ள போ.
ஸோ அதுவுமே கொஞ்சம் வித்தியாசம்தான். இங்கே வந்து இதுக்காக வந்து கல்வெட்டுக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் எப்படி வந்து உருவாச்சு, இங்கே என்னென்ன பண்ணியிருக்காங்கங்கிறது கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. விநாயகர் பாருங்கள், உள்ள விநாயகர் இப்படி தான் இருப்பார். வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயிலுக்குள்ளே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நெக்ஸ்ட்டு
கல் எல்லாம் கருங்கல் கருங்கல்லே சரியா.
அழகா இருக்கு.
ம்.
இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தூண்கள் பாருங்கள், நல்லா ரொம்ப பெருசாக இருக்கும்.
விநாயகர்.
அதே மாதிரி கோவில் இருட்டாக இருக்கும்னு சொன்ன பாருங்கள், அந்த மாதிரி இருட்டாக தான் இருக்கும். எங்கெல்லாம் வெளிச்சம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சாமி மேலே மட்டும் வெளிச்சம் அடிக்கும். ஸோ அது மாதிரி அவங்க கட்டியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாமி மேலே மட்டும் வெளிச்சம் அடிக்கும், ஆனால் கோவில் வந்து இருட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், கல்வெட்டுக்கள் எப்படி வந்து பொறிக்கப்பட்டிருக்கு, வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக மற்ற கோவில் போகிறதுக்கு இந்த கோவில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் திருக்கோவிலூர் போனீங்கன்னா கண்டிப்பாக அரகண்டநல்லூரில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் ஆலயம், அதுக்கு பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது, அப்துல்லாயநாதர் அப்படின்ற கோவில். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இருட்டாக தான் இருக்கும், அந்த சாமி மேலே மட்டும் வெளிச்சமாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கற்கள் தான், கற்களால் பதிச்சிருக்காங்க. அதே மாதிரி கல்வெட்டுக்கள் அடிக்கடி அங்கங்கே பொறிச்சு வச்சுருக்காங்க. மற்ற கோவிலில் நமக்கு புரியாது இல்லையா, ஆனால் இதில் கல்வெட்டுக்கள் கொஞ்சம் புரிகிற மாதிரி தான் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா.
வெறும் கருங்கற்களை கொண்டு தான் கட்டியிருக்காங்க. பாருங்கள், இருட்டாக தான் இருக்கும் ஃபுல்லாகவே. இங்கே தான் வந்து சாமிக்கு அந்த தீபம் போடுறவங்களாம் போடுறாங்க. ஸோ நானும் கொஞ்சம் ஏற்றினேன். அடுத்து உள்ளே சாமி போய் கும்பிடலாம். உள்ளே தான் வந்து சிவாலயம் இருக்குது. அவர் சொல்லி தான் இது தெரியும், பஞ்சபாண்டவர்கள் வந்து இங்கே வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது. பீமன் வந்து அவரோட கதையால் அடித்து ஒரு பீமன் குளம் அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணாங்க அப்படிங்கிறது. இதெல்லாமே அந்த கோவிலோட ஐயர் சொல்லி தான் நமக்கு வந்து நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு குகையில் பதுகி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற அந்த அஞ்சு குகையும் வந்து இங்கே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சிவன் வந்து சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. தானாக உருவான ஒரு சுயம்புலிங்கம். பச்சையம்மன் வந்து வழிபடுற வழிபடுற இடத்துக்கு முன்னாடி ஒரு சிவாலயம் இருக்கும் அப்படிங்கிறது நியதி. ஏன்னா பச்சையம்மன் ஒரு சிவனை செஞ்சு அதை தான் கும்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சிவன் அப்படிங்கிறவர் ஒரு சுயம்புலிங்கம். வீடியோ எடுக்கிறதுக்காக என்னென்ன அலப்பறை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஸோ வீடியோ எடுக்கிறதுக்காக எந்த கோயிலையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா செல்லை கீழேயே வச்சிட்ருக்கேன். வச்சுட்டு அவர் திரும்பும் போது கரெக்டாக எடுத்திருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள், வெளியில் வந்து பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம அதோட எடிட் பண்ணி திரும்ப வச்சுருவோம். ஸோ நீங்கள் போனீங்கன்னா நல்லாவே பார்க்கலாம். அவங்க நல்லாவும் சொல்கிறாங்க கோயிலை பற்றி. இவர் வந்து பிரம்மர். பிரம்மனுக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயிலுமே இருக்காது, இங்கே வந்து சிலை இருக்குது. பிரம்மாவுக்கு சிலை வந்து எல்லா கோயிலையும் இருக்காதுன்னு சொல்லி சாபமே வாங்கியிருப்பார், இங்கே இருக்குது.
டக்குனு
இவர் வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர். சிவன் கோயிலில் காலபைரவர் இல்லைன்னா எப்படி? இங்கே பாருங்கள், ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல மீனாட்சி அம்மன் கோயிலில், அந்த மாதிரி தூண்கள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். அந்த சிவாலயத்தை சுற்றி வந்து ஒரு தண்ணிலாம் நிற்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா பிரம்மனுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சிலை இருக்குது. நிறைய கோயில்களில் பிரம்மனுக்கு சிலை இருக்கிறது இல்லை, பட் இங்கே வந்து இருக்குது.
ரொம்ப ரேரு தான் பார்க்க முடியல பிரம்மசாமி.
ஆ பிரம்மாவுக்கு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இங்கே வந்து இருக்குது பாருங்க. அதே மாதிரி கல்வெட்டுகள் பாருங்கள். கல்வெட்டுக்கள்லாம் இங்கே சரௌண்டிங் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சரௌண்டிங்கில் அதிகம் நீங்கள் பார்க்க முடியாது. செஞ்சி போனால் தான். அதை விட்டால் இந்த கோவிலில் வந்து உங்களுக்கு வந்து கல்வெட்டுகள் இருக்குது. மகாவிஷ்ணு எல்லாருக்குமே இந்த கோவிலில் இல்லாத சாமியே இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. எல்லா தெய்வங்களையும் கும்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் கும்பிடலாம்.
ஒரு சில கதவெல்லாம் பூட்டி இருக்கு. ஏன்?
இங்கே பாருங்கள், நமக்கு அந்த அளவுக்கு இது வந்து படிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் தமிழ் எழுத்துக்கள் தான், கல்வெட்டுக்கள் ஏற்ற மாதிரி அந்த இதெல்லாம் பிடிச்சிருக்காங்க.
இவரை தான் திருவ என்னது வலம்புரி விநாயகரா?
வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சொன்னேன்ல, வலம்புரி விநாயகர் இங்கே தான் இருப்பார்.
ஸ்ரீ தர்த்தநாயகர்.
இதெல்லாம் வந்து அவங்க ஏதோ மடத்துக்காக உள்ளே வந்து பூட்டி வச்சுருக்காங்க. இங்கேயும் உள்ளே ஃபுல்லாக சாமி தான் இருக்குது. அதெல்லாம் என்றைக்கு திறப்பாங்கன்னு தெரில. முருகர் ஆலயம், முருகர் கூட இங்கே ஏதோ சிறப்பு சொன்னாங்க, எனக்கு மறந்துடுச்சு. முருகருக்குமே இங்கே வள்ளி தேவயானை ரெண்டு பேருமே இங்கே இருக்காங்க. ஸோ அதுவுமே இங்கே சிறப்புன்னு தான் சொன்னாங்க. ரமண மகரிஷி வந்து இங்கே சின்ன வயசில் வந்து வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதுக்காக ரமண மகரிஷிக்கு சிலை இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் தான் ரமண மகரிஷி வந்து திருவண்ணாமலைக்கு போனதாகவும் அங்கே அவருக்கு ஆசிரமம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. பாருங்க, நிறைய பேருக்கு வந்து இங்கே சிலை இருந்துச்சு. நிறைய சிலை என்ன சாமின்னு கூட நமக்கு தெரியல.
இது என்ன சாமி?
ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே நிறைய இடத்துல சிலைகள் வடிக்கப்பட்டிருந்தது.
விநாயகர் குடி.
இது கூட வித்தியாசமாக இது பாருங்க, அப்துல்லாயநாதர். இதுதான் வந்து அந்த சிவனோட பேர், ஸ்ரீ அப்துல்லாயநாதர். ஸோ இது ஆதுல்லாயநாதர். ஸோ இது வந்து கொஞ்சம் முஸ்லீம் பேர் கலந்த மாதிரி வருது. இந்த மாதிரி பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. பாருங்கள், கூட்டம்லாம் நிறைய தான் இருக்குது. இங்கே வந்து வள்ளி தேவானை ச அந்த இங்கே வந்து சிவனோட ஒய்ஃப் பார்வதி இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து இங்கே தனியாக ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கு. சௌந்தர்ய கனகாம்பிகை அப்படிங்கிற பேரில் அம்மன் வந்து இங்கே இருக்காங்க.
அங்கே போவோம், அங்கே பூஜை நடக்கும் தெரியாது.
பாருங்கள், சௌந்தர்ய கனகாம்பிகை. ஏற்கனவே பச்சையம்மன் ஆலயத்துக்கு நேராக சிவாலயம் இருக்கும். சிவனை செஞ்சு அவங்க வழிபட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அது அப்படியே அந்த ஹிஸ்ட்ரி படி பச்சையம்மன் ஆலயத்துக்கு நேராக ஒரு சிவாலயம், அதுவும் சுயம்புலிங்கம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியப்பட வகையில் தான் இருக்குது. இதெல்லாம் கற்பனை கதைகள் இல்லை, இதெல்லாம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சௌந்தர்ய கனகாம்பிகை. கேட் ஓப்பன் ஆகலை, ஸோ அதனால் நம்ம அப்படியே பிடிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு அருள்மிகு சௌந்தர்ய கனகாம்பிகை அம்மனுக்காகவும் அப்துல்லாயநாதர் அப்படிங்கிறவருக்காகவும் தேவாரம் பாடினாராம் திருஞான சம்பந்தர். சரிங்களா? திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடின இடம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த இடத்துக்கு போகிறதுக்கு இப்படி தான் போகணும். நீங்கள் கீழே வழி இருக்குது. பாறை வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாறை. இந்த கோயில் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் திரும்ப எல்லாம் சரி பண்ணி பண்ணியிருக்காங்க.